வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய வாசகங்கள் ஆண்டவரின் நீதியும் இரக்கமும் எவ்வளவு தீவிரமாய் செயல்படுகின்றன என்பதை நமக்கு காட்டுகின்றது. சோதோம் கொமோரா நகரங்கள் பாவங்களில் முழுமையாக மூழ்கி மனம் திரும்புதல் இல்லாமல் வீழ்ந்தபோது இறைவன் தனது நீதியினால் அவற்றை அழித்தார். அதே சமயம் நேர்மையான லோத்து அவருடைய குடும்பத்தினர் பாதுகாக்கப்பட்டதை நாமும் பார்க்கிறோம். இது நமக்கு நினைவூட்டுகிறது, நாம் எவ்வளவு திரும்பி வர தயாராக இருக்கிறோமோ அந்த அளவிற்கு ஆண்டவர் நமக்கு இரக்கம் காட்டுவார். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் கடலில் சீடர்களோடு பயணம் செய்த இயேசு கடல் கொந்தளிப்பையும் காற்றையும் கட்டுப்படுத்துகிறார். சீடர்கள் பயத்தால் சாகும் தருவாயில் இருக்கையில் அவர்களுக்கு அமைதியை தந்தவர் ஆண்டவர்தான் என்பதை உணர்கிறார்கள். இவர் யார்? காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகின்றன என்ற விசித்திரமான வியப்புடன் அவரை நோக்குகிறார்கள். இந்த இரண்டு வாசகங்களும் நமக்கு கூறுவது, பாவத்தில் உறைந்த வாழ்க்கைக்கு கடவுள் சமாதானத்தை கொடுப்பதில்லை. ஆனால் மனம் திரும்பும் இதயத்திற்கும் விசுவாசம் கொண்ட இதயத்திற்கும் அவர் அமைதியும் பாதுகாப்பும் கொடுக்கிறார். வாருங்கள், இன்றைய திருப்பலி வாசகங்களை கவனமுடன் கேட்போம். பொதுக்காலம் 13ஆம் வாரம் செவ்வாய்க்கிழமை. முதல் வாசகம். ஆண்டவர் வானத்திலிருந்து சோதோம் கொமோரா நகரங்களின் மேல் கந்தகமும் நெருப்பும் பொழிய செய்தார். தொடக்க நூலிலிருந்து வாசகம். 19ஆம் அதிகாரம் 15 முதல் 29 வரை உள்ள இறை வார்த்தைகள். அந்நாட்களில் பொழுது விடியும் வேளையில் தூதர்கள் லோத்தை நோக்கி, நீ எழுந்திரு, உன் மனைவியையும் உன் இரு புதல்வியரையும் கூட்டிக் கொண்டு போ, இல்லையேல் இந்நகரின் தண்டனை தீர்ப்பில் நீயும் அகப்பட்டு அழிவாய் என்று வற்புறுத்தி கூறினார்கள். அவர் காலந்தாழ்த்தினார். ஆண்டவர் அவர் மீது இரக்கம் வைத்திருந்ததால் அந்த மனிதர்கள் அவரது கையையும் அவர் மனைவியின் கையையும் அவர் இரு புதல்வியர் கையையும் பிடித்து கொண்டு போய் நகருக்கு வெளியே விட்டார்கள்.
அவர்களை வெளியே அழைத்து வந்தவுடன் அந்த மனிதர்கள் அவரை நோக்கி, நீ உயிர் தப்புமாறு ஓடிப்போ, திரும்பி பார்க்காதே, சமவெளி எங்கேயும் தங்காதே, மலையை நோக்கி தப்பியோடு, இல்லையேல் அழிந்து போவாய் என்றார்கள். லோத்து அவர்களை நோக்கி, என் தலைவர்களே, வேண்டாம், உங்கள் அடியானுக்கு உங்கள் பார்வையில் இரக்கம் கிடைத்துள்ளது. என் உயிரை காக்கும் பொருட்டு நீர் காட்டிய பேரன்பு உயர்ந்தது. ஆயினும் மலையை நோக்கி தப்பி ஓட என்னால் இயலாது. ஓடினால் தீங்கு ஏற்பட்டு நான் செத்துப் போவேன். எனவே நான் தப்பியோடி சேர்வதற்கு வசதியாக இதோ ஒரு நகர் அருகிலுள்ளது. அது சிறியதாயிருக்கிறது. அதற்குள் ஓடிப்போக விடுங்கள். அது சிறிய நகர்தானே, நானும் உயிர் பிழைப்பேன் என்றார். அதற்கு தூதர் ஒருவர், நல்லது, அப்படியே ஆகட்டும். இக்காரியத்திலும் உனக்கு கருணை காட்டியுள்ளேன். நீ கேட்டபடி அந்நகரை நான் அழிக்க மாட்டேன். நீ அங்கு விரைந்தோடி தப்பித்துக்கொள். நீ அங்கு சென்று சேரும் மட்டும் என்னால் ஒன்றும் செய்ய இயலாது என்றார். இதனால் அந்த நகருக்கு சோவார் என்னும் பெயர் வழங்கிற்று. லோத்து சோவாரை அடைந்தபோது கதிரவன் மண்ணுலகின் மேல் உதித்திருந்தான். அப்பொழுது ஆண்டவர் வானத்திலிருந்து சோதோம் கொமோரா நகர்களின் மேல் கந்தகமும் நெருப்பும் பொழிய செய்தார். அந்நகரங்களையும் அவற்றை சுற்றியிருந்த சமவெளி முழுவதையும் அழித்தார். நகர்களில் வாழ்ந்த அனைவரையும் நிலத்தில் தளர்ந்தனவற்றையும் அழித்தார். அப்பொழுது லோத்தின் மனைவி திரும்பி பார்த்தாள். உடனே உப்பு தூணாக மாறினாள். ஆபிரகாம் காலையில் எழுந்திருந்து தாம் ஏற்கனவே ஆண்டவர் திருமுன் நின்ற இடத்திற்கு போனார். அவர் சோதோமையும் கொமோராவையும் சூழ்ந்திருந்த நிலப்பகுதியையும் நோக்கி பார்த்தபோது சூளையின் புகை போல நிலப்பரப்பிலிருந்து புகை கிளம்ப கண்டார். கடவுள் சமவெளி நகர்களை அழித்தபோது ஆபிரகாமை நினைவு கூர்ந்தார். எனவே லோத்து குடியிருந்த நகர்களை அழித்தபோது கடவுள் அவரை காப்பாற்றினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. பதிலுரை பாடல். பல்லவி. ஆண்டவரே, உமது பேரன்பு என் கண்முன் இருக்கின்றது. ஆண்டவரே, உமது பேரன்பு என் கண்முன் இருக்கின்றது.
ஆண்டவரே, என்னை சோதித்து ஆராய்ந்து பாரும். என் மனத்தையும் உள்ளத்தையும் புடமிட்டு பாரும். ஏனெனில் உமது பேரன்பு என் கண்முன் இருக்கின்றது. உமக்கு உண்மையாக நடந்து வருகிறேன். பல்லவி. ஆண்டவரே, உமது பேரன்பு என் கண்முன் இருக்கின்றது. ஆண்டவரே, உமது பேரன்பு என் கண்முன் இருக்கின்றது. பாவிகளுக்கு செய்வது போல் என் உயிரை பறித்து விடாதீர். கொலை வெறியர்களுக்கு செய்வது போல் என் வாழ்வை அழித்து விடாதீர். அவர்கள் கைகளில் தீச்செயல்கள், அவர்கள் வல கையில் நிறைய கையூட்டு. பல்லவி. ஆண்டவரே, உமது பேரன்பு என் கண்முன் இருக்கின்றது. ஆண்டவரே, உமது பேரன்பு என் கண்முன் இருக்கின்றது. நானோ மாசற்றவனாய் நடந்து கொள்கின்றேன். என்னை மீட்டருளும், எனக்கு இரங்கியருளும். என் கால்கள் சமமான தளத்தில் நிற்கின்றன. மாபெரும் சபையில் ஆண்டவரை புகழ்ந்திடுவேன். பல்லவி. ஆண்டவரே, உமது பேரன்பு என் கண்முன் இருக்கின்றது. ஆண்டவரே, உமது பேரன்பு என் கண்முன் இருக்கின்றது. நற்செய்தி வாசகம். இயேசு எழுந்து காற்றையும் கடலையும் கடிந்து கொண்டார். உடனே மிகுந்த அமைதி உண்டாயிற்று. மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், 8ஆம் அதிகாரம் 23 முதல் 27 வரை உள்ள இறைவார்த்தைகள். அக்காலத்தில் இயேசு படகில் ஏறவே அவருடைய சீடர்களும் அவரோடு ஏறினார்கள். திடீரென கடலில் பெருங்கொந்தளிப்பு ஏற்பட்டது. படகுக்கு மேல் அலைகள் எழுந்தன. ஆனால் இயேசு தூங்கிக் கொண்டிருந்தார். சீடர்கள் அவரிடம் வந்து, ஆண்டவரை காப்பாற்றும், சாகப் போகிறோம் என்று சொல்லி அவரை எழுப்பினார்கள். இயேசு அவர்களை நோக்கி, நம்பிக்கை குன்றியவர்களே, ஏன் அஞ்சுகிறீர்கள் என்று கேட்டு எழுந்து காற்றையும் கடலையும் கடிந்து கொண்டார். உடனே மிகுந்த அமைதி உண்டாயிற்று. மக்கள் எல்லாரும், காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படிகின்றனவே, இவர் எத்தகையவரோ என்று வியந்தனர். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்தவர்களே, இன்றைய இரண்டு வாசகங்களும் பழைய ஏற்பாட்டிலிருந்தும் புதிய ஏற்பாட்டிலிருந்தும் இறைவனின் இரண்டு முக்கிய தருணங்களை நமக்கு வெளிப்படுத்துகின்றன. ஒன்று நீதியான தண்டனை, இரண்டாவது இரக்கமுள்ள அமைதி.
சோதோம் கொமோரா ஒரு பாவத்தின் சித்திரம். சோதோம் மற்றும் கொமோரா நகரங்கள் பாவத்தில் திளைத்து திரும்பும் மனதின்றி கடவுளை மறுத்த மக்கள் வாழ்ந்த இடம். அவர்களின் மன உறுதியில் எந்த மாற்றமும் இல்லை. கடைசி வரை கடவுளின் அழைப்பை நிராகரித்தனர். அதன் விளைவாக கடவுள் வானத்திலிருந்து நெருப்பையும் கந்தகத்தையும் பொழிய செய்து அவர்களை அழித்தார். ஆனால் அந்த நகரத்தில் இருந்த நேர்மையுள்ள லோத்தை கடவுள் மீட்டார். இது நமக்கு கூறும் உண்மை என்ன? நாம் எவ்வளவு உலக வாழ்க்கையின் பாதைகளில் மூழ்கிக் கொண்டாலும் உண்மையும் நேர்மையும் கடைபிடிக்கும் போது கடவுள் நம்மை தண்டிக்கவில்லை, பாவத்திலிருந்து மீட்டு விடுவார். புயலை அடக்கிய இயேசு ஒரு நம்பிக்கையின் சித்திரம். மற்றொரு பக்கம் இயேசுவோடு கடல் பயணம் செய்கிற சீடர்கள் திடீரென எழும் புயலால் பயந்து திடுக்கிடுகின்றனர். இயேசு அவர்களோடு இருக்கிறார் என்பதையும் அவர் எல்லாவற்றையும் கட்டுப்படுத்தும் அதிகாரம் கொண்டவர் என்பதையும் மறந்து விடுகிறார்கள். ஆனால் இயேசு எழுந்து காற்றையும் கடலையும் கடிந்து கொண்டார். உடனே புயல் அமைந்தது. இயேசுவின் வார்த்தைகளால் புயல் தடைப்பட்டது. அவருடைய அதிகாரம் இயற்கை வரை ஆட்கொள்ளும் என்பதை சீடர்கள் அறிகின்றனர். இந்த சிந்தனையில் நமக்கான அழைப்பு என்ன? நாம் பாவத்தில் இருந்தாலும் மனம் திரும்பினால் கடவுள் காப்பார். நாம் பயத்தில் இருந்தாலும் நம்பிக்கையுடன் கூப்பிட்டால் இயேசு புயலை அடக்குவார். அவர்தான் நம் வாழ்க்கை புயல்களின் அமைதி அளிக்கக்கூடிய ஒரே தூண். அவருடைய வார்த்தை புயலுக்கு கூட கட்டளையிடும். அவருடைய உவமை பாவிகளுக்கு கூட இரக்கம் செய்யும். இன்று நம் வாழ்க்கையின் சோதோம் பாவங்களின் நகரங்களை விட்டு வெளியே வருவோம். நம் உள்ளங்களில் எழும் புயல்களுக்கு எதிராக நம்பிக்கையுடன் இயேசுவிடம் செல்வோம். அவர் நமக்காக எழும்புவார். நம் பயங்களை மாற்றி அமைதியாக்கும் திடமான நம்பிக்கையை தருவார். அமைதி கொடுக்கும் ஆண்டவர் நம்முடன் இருக்கிறார். அவரை நம்புவோம், அவரை அழைப்போம், அவரிடத்தில் நம்மை ஒப்பு கொடுப்போம். ஜெபம். அன்புள்ள எங்கள் ஆண்டவரே, இன்றைய வாசகங்களின் ஊடாக நீர் எங்களை பாதுகாப்பதற்கான உம்முடைய இரக்கம் நீதியின் அளவையும் காட்டுகின்றீர். சோதோம் நகரங்களை நீர் அழித்ததன் வழியாக பாவத்தின் விளைவுகள் எவ்வளவு துன்பகரமானவை என்பதை நாங்கள் புரிந்து கொள்கிறோம். அதே சமயம் லோத்தையும் அவரது குடும்பத்தையும் தப்ப வைத்த உம் கருணையை நாங்கள் மறக்க முடியாது.
இயேசுவே, நாங்கள் புயலான சூழ்நிலைகளில் நடக்கும்போது நாங்கள் பல முறை பயந்து போய்விடுகிறோம். ஆனால் நீர் எங்களுடன் இருக்கிறீர் என்பதை உணர்த்தும் தெய்வீக அமைதி எங்களை ஆட்கொள்ள செய்கின்றது. இன்றைய வாழ்வில் எங்கள் உள்ளங்களில் அமைதி இல்லாமல் புயல்கள் எழும்பும் போது எங்கள் நம்பிக்கையை உம்மிலே வைக்க செய்யும். நாங்கள் எங்கேயாவது தவறுகளை செய்து சோதோம் போல் வாழ்ந்திருந்தால் அந்த வழிகளில் இருந்து திரும்பவும் உம்மை நோக்கி வர உதவுங்கள். எங்கள் பயங்களை விலக்கி உம் அமைதியை எங்களுக்குள் வையுங்கள். ஆண்டவரே, உமது பேரன்பு எங்கள் கண்முன் எப்போதும் இருக்கட்டும். அது எங்களை நேர்மை வழியில் நடத்தட்டும். ஆண்டவரே, எங்களை பாவங்களில் இருந்து மீட்டு உமது நம்பிக்கையின் வழியில் நிலைத்திருக்க ஆசீர்வதியும். ஆமீன். புனித அந்தோணியாரின் வார பக்தி செவ்வாய்க்கிழமை. ஜெபம். தேவ சிநேகம் என்பது உம் அடியார்களிடம் காணப்பட்டது. அது இதுவரை என்னிடம் இல்லையே என வருந்துகிறேன். இதனால் உம்மை விட்டு அகன்று சென்று விட்டேன். உம் திருவருளாலும் அந்தோணியாரின் மன்றாட்டாலும் எனது வழிகளை திருத்தி எனது அயலாருக்கு மன்னிப்பளித்து அன்பு காட்டி உதவி செய்வேனாக. தூயவரின் நல்லுரை. இறைவன் மீது நாம் கொண்டுள்ள நட்பு முற்று பெற வேண்டுமாயின் தேவையான வேளைகளில் அயலாருக்கு உதவி செய்து அவர்கள் குற்றங்களை பொறுத்து கொள்ள வேண்டும். நற்செயல். தேவையான அயலான் ஒருவனுக்கு ஆன்மீக அல்லது உலக சம்பந்தமான உதவி செய்தல். மிகவும் இரக்கமுள்ள தாயே, உம்மிடம் அடைக்கலம் நாடி வந்து ஆதரவை தேடி மன்றாடினோர் எவரையும் நீர் கைவிட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேட்டதில்லை என்பதை நினைவு கூர்ந்தருளும். கன்னியர்களின் அரசியான கன்னியே, நீர் அடைக்கலம் தருபவர் என்னும் நம்பிக்கை என்னை தூண்டுவதால் நான் உமது திருவடியை நாடி வருகிறேன். பாவியாகிய நான் உமது இரக்கத்திற்காக துயரத்தோடு உம் திருமுன் காத்து நிற்கிறேன். மனிதராக பிறந்த வார்த்தையின் தாயே, என் மன்றாட்டை புறக்கணியாமல் கேட்டருளும். பிறப்பு நிலை பாவமின்றி கருவான புனித மரியே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உம்முடைய அடைக்கலம் நாடி ஓடி வந்தோம். எங்கள் மீது இரக்கம் கொண்டு எங்களுக்காக உம் திருமகனிடம் மன்றாடும்.
ஆமீன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும். ஆமீன்.